எங்கே வந்திருக்கோம்? யார் வீடு? யார் வீடு?
யார் வீடுறா அது? ஆ,
மாமா வீடு.
மாமா வீடா?
சரி வா போ.
ம் சரி வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
சரி வா, அத்தை தூக்கிக்கிறேன்.
ம் ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி பேங்குக்கு போகிறதுக்காக ஆச்சு போயிருந்தோம். நிலா போகிறாங்க வீட்டுக்கு கிளம்புறோம், எங்களோட கிளம்பிடுச்சு வர்றேன்ட்டு. சரி தூக்கிட்டு வந்துட்டேன். வச்சுப்போம் எப்படின்னு பார்த்துக்கிட்டு என் அண்ணனை வர சொல்லியிருக்கானா. ஏன்னா இது வரைக்கும் தங்குனது இல்லையா, எப்பொழுதும் அழுகும், அப்படி அப்படியே நாங்கள் ஏமாற்றிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி ஆனால் நான் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் வாங்க.
இதே என்ன இல்லாமா அத்தை வீட்டுக்கு போகிறோமாடா.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க கேளு.
கேளு கேளு.
சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேளு.
மம்மு சாப்பிட்டீங்களா?
மம்மு சாப்பிட்டீங்களா? ஆ
ம் அது அதுவும் பொழுது சாப்பிட்டீங்களாங்க.
அவ்வா கூட எல்லாருக்கும் அவ்வா கூட அவ்வா கூட.
அவா கொடு, அவா கொடு, மா அத்தைக்கெல்லாம் அவ்வா கொடு, மாமாக்கெல்லாம் எங்க இங்கே கொடு கொடு,
அத்தைக்கு அத்தைக்கு கூட அத்தைக்கு அவ்வா கூட அத்தைக்கு கூட.
அவ்வா கொடு அத்தைக்கு. ஆ
ம்.
சரி வாங்க வாங்க வாங்க. பாப்பா அழுதுகிட்டு கிளம்பிட்டு பாப்பா, நாங்கள் சரிண்ணா அழைச்சிட்டு வந்துட்டேன். ம் எங்க அமுதனுங்கடா தூங்குறானா? அச்சோ அவனும் தூங்குறானாங்க. வரட்டும் வரட்டும்.
என்னடா பண்ணுறான் இல்லாமா?
ஏங்க அழைக்க ஆள் நாங்கள் அழைச்சிட்டு வந்த அரை மணி நேரத்துலேயே ஆள் வந்துட்டு பாருங்க அழைக்கிறதுக்கு நிலாவை.
ம்
எங்கள் அம்மாவும் ஆனந்தும் வந்துட்டாங்க. ஏன்னா இருட்டாயிடுச்சுல, தூக்கிட்டு போகிறப்ப தூக்கிட்டு போய் எங்கள் அம்மாவும் அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க என்ன. ஆனால் வந்ததுலேருந்து இப்போ அரை மணி நேரம் நல்லா விளையாண்டுச்சாங்க. அமுதனோட பால் விளையாண்டுட்டு பெரிய பாப்பாவும் எல்லாம் சேர்ந்து தூக்கி போட்டாங்களா, நல்லா விளையாண்டுட்டு இருந்துச்சு. என்ன
ஒரு அத்தைக்கு நீ இதை போட்டு விட்றேன், நைல் பால்ஸ் போட்டு விடு.
நெயில் பாலிஷ் போடுறா போடுறா போடுறா.
ம் ம் அப்பா.
ஏன் எல்லா இடமும் ஆராய்ஞ்சாச்சு. அங்கே வருங்க, எல்லாத்தையும் வெளியில் எடுத்தாச்சு.
ஆ அப்பா, அது நகத்தில் தான் பொண்ணு தெரியுது.
தெரியுதுல்ல, இருங்க.
ம் தாடி.
ம் எல்லாத்தையும் எடுத்து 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 எல்லாத்தையும் பார்த்து.
ம் பிரிச்சாச்சு எல்லாத்தையும்.
ம் நான் வந்து அவனுக்கு மணி வேணுமா?
ம்
இந்த மணி வேணுமா? ஆ எடுத்துக்கிறியா?
ம்
சரி போகிறப்ப எடுத்துகிட்டு போ. இதே மணி. ம் ம் இரு போட்டு விட்றேன்.
ம்
இரு இரு போடுறேம்மா, அறுந்து போயிடும். மணிடா யாருக்கு? சரி இந்த மணி யாருக்கு போடுவோம்? உனக்கா மகிக்கா? ஆ சரி உனக்கு வேணுமா மகிக்கு போட்டு கொடுப்போமா?
ஏ பாப்பா, ஏ பாப்பா, ஏ பாப்பா, அருவா போதுப்பா. அப்பா, அது ரத்தம் போடுற பார்த்தியா? ஏறு எல்லாமே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இரு, இங்கே பாரு.
அதுக்கு அதுக்கு விளையாட்டு தான்.
நல்லா இருக்க, நல்லா இருக்கா இல்லையா? ம் ம் எடை பிரித்து தரேன் கொண்டா பாரு.
ஏம்மா இங்கே இருக்கியா? வீட்டுக்கு போறியாடா?
சரி, அத்தை வீட்டில் இருக்கியா போறியா?
ஏண்டா
போறியா?
போறியா?
நம்ம இனிமே உங்க வீட்டுக்கு போக வேண்டாம்.
ம் சரி, போக வேண்டாம், நம்ம போக வேண்டாம்.
நீ போறியா?
நீ
நீ மட்டும் போன சொல்லிச்சோம்ல.
அத்தையோட இருக்க மாட்டியா? போகிறேன். சரி, அத்தை வீட்டில் இருக்க மாட்டியா? சரி, அப்போனா நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வர மாட்டோம், நீ போ.
சரி, இவ்வளோ நேரம் வரல இருக்குன்னுச்சு.
ம் ம் அதான் இவ்வளோ நேரம் வரல வரலன்னுச்சு. ம் இரு இரு, இப்போ போதான்.
நல்லா இல்லைங்க.
சரி, நான் அமுதனோட பாய் பால் விளையாட போகிறேன், நீ போ. ஏ பொம்மை இருக்கிறாடி, காருடா, காரு ஓட்டு ஓட்டு, காரு ஓட்டு.
ம் ம்
பிள்ளைகளுக்கான இதில் உள்ள அந்த மிட்டாயை விட அதில் உள்ள விளையாட்டு பொருள் தான். இந்த இதில் ஸ்பூனெல்லாம் இல்லைடா. இந்தா இந்தா, வேணாமா மிட்டாய்?
அதுக்கு இது மிட்டாயெல்லாம் வேண்டாம், காரு தான்.
சரி கூட அமுதனுக்கு கொடுத்துருட்டா? அமுதன்ட்ட கொடுத்துருவோமா? அது நீ தான் போகிறங்கிறிய, அமுதன்ட்ட கொடுத்துட்றேன். ம் கொண்டா போய் கொடுத்துட்டு வரேன். அமுதன், அமுதன், சரி அமுதன்ட்ட கொடுத்துறவா?
ம் ம் அது நிலாவுக்கு தான் அது. அதெல்லாம் கொடுக்காது, நிலாவுக்கு தான் அது. நிலாவுக்கு தான்டா அது, நிலாவுக்கு தான்.
ஏய், நீங்கள் இருக்கியா? இருக்கன்னு சொல்லு. இருக்கியா? அத்தை வீட்டில் இருக்கியா போறியா? ஆ
போகிறேன்.
போகுதாம்ல.
ம்
சரி, நீ இப்போ போறியா? நீ இங்கே பாரு. ம் ம் சரி, உங்கள் அம்மா எங்க? உங்கள் அம்மா எங்கடா? உங்கள் அம்மா காணும், எங்கே போயிருக்கு?
போயிட்டு வாங்க, நல்லா இருக்கீல்ல?
ஆ ஆ ஆர்ச்சிக்கு அம்மா ஆர்ச்சில் இருக்கு.
ஆச்சிலலாம். ம்
என்ன சும்மா சொல்லிட்டு. சரி, உங்கள் அப்பா எங்கே காணும்? இந்தா இருக்க.
இந்த இருக்கா.
சரி, உங்கள் ஆத்தா? ம் இந்தா இருக்க. சரி, ஆத்தா பேர் என்னடா? ஆத்தா ஆ ஆத்தா பேர் என்ன? ஆத்தா
அப்பா அப்பா பேர் சொல்லுது,
ஓ, அப்பா பேர் ஆனந்தா. ஆத்தா பேரு? ஆத்தா பேரு
அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்னடா? ஆ
அம்மாவுக்கு தெரியாது, ஆத்தா பேர் சொல்லும் சாந்தா.
ம் சாந்தா.
ஆத்தா பேர் என்ன? ஆத்தா பேரு சாந்தா. சாந்தா.
ம் ஐயா பேர் என்னடா? ஐயா பேர்? ஆ
ஐயா வேற என்னன்னு தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
ஆ ம் ம்
என் பேர் ஆனந்தங்கும், அம்மா பேர் ஆந்தா.
சரி, மாமா எங்கே ஊருக்கு போயிட்டாங்க? எங்கே போனாங்க? இந்தா இருக்காங்க.
ம் இந்தா இருக்காங்க.
ம்
நீ ஏன் ஏமாத்துற?
சரி, ஆத்தாவுக்கு பாய் சொல்லு. வரலன்னு பாய் சொல்லு. பாய் சொல்லு.
நானும் அப்பாவும் போகிறோம், வாரீங்களா இல்லையா?
பாய் சொல்லிட்டு விளையாடு. விளையாடு.
இல்லாமா டே.
அம்முலு பாய் பாய் சொல்லு.
பாய்
பாய் சொல். பாய் நாங்கள் போட்டுமா?
பாய்.
ம் அப்பா.
ஏப்பா
நம்ம விளையாடுவோம்.
ம்
அம்மாச்சி போகட்டும். ஐயா அப்பாவும் அம்மாச்சும். ம் சரி. ஆ ஓகே.
ம்
சரி, வரல இல்லை சொல்லுங்க, வாரீங்களா வரலையா?
பாய் சொல்லி விட்ரு.
ஒன்று ரெண்டு சொல்லு.
ஒன்று, ம் ரெண்டு. அது என்ன? சரி, பேனா பேனா இங்கே கொண்டா. இதுக்குள்ளே வைப்போம்.
ஏதோ விளையாடு மூட்டில் இருங்க.
இதுக்குள்ளே வைப்போம் தான். இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே.
சேவல் போமாம்ல.
சரி வாங்க, அப்பாவோட போகலாம்.
சரி வா, கிளம்புவா. பொழுது போயிட்டு வா.
ஆ உனக்கு வேணுமா அது?
நீ இருக்கு தள்ளி விட்டாங்க.
சரி, நான் எடுத்து தரேன். வேண்டாம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ம் இது இப்போ இங்குடா எழுதுற இங்குடா.
எங்கே இது? வேண்டாம் வா.
ஆ
அம்ல வா, கிளம்புவா, ஊருக்கு போவாங்க. போ வா வா வா
சரி, பாய் சொல்லு அம்மா அண்ணனு அப்பாவுக்கு பாய் சொல்லு.
வா.
ம் ம் ம்
சரி, அப்பாவுக்கு ம் ஆ
நாளைக்கு வர சொல்லு.
ம் ம் ம்
ஆ
ஐயப்பா, இவன் நம்ம வச்சுக்குவோமோன்ட்டு
அதான் அதான் அதான்.
ஆ போமா.
ம் வீட்டுக்கு போறியாடா? வீட்டுக்கு போறியா? நீ தங்கலையா? நாளைக்கு வரியா?
நாளைக்கு
நாளைக்கு வரியா? ஆ
அம்மா வாசல் லைட்டு போடுங்க.
வாசல் லைட் போட்டு தான் இருக்கு.
அப்பாட்ட போகலாம் போகலாம், நான் போயிட்டு வர்றேன்.
வெளிச்சம் அப்படி இருக்கு. இல்லாமா போறியடா?
ம் இம்மா நிலா செப்பல் எடுத்துட்டு வா.
ஆ இல்லாமா போறியடா?
உள்ளர கிடக்கு பாரு.
ஆ நாளைக்கு வந்துடுறியா போயிட்டு?
நாளைக்கு வரேன்னு சொல்லு அம்மாட்ட.
நாளைக்கு வரியாடா?
நாளைக்கு வரேன். சரி பாய் சொல்லு. பாய். அவ்வா அவ்வா.
ஓ.
இந்த அமுதன் விளையாடுறான் பாரு. அமுதன் பாலை கடிச்சு விட்டியே. அங்கே நின்னுட்டு பால் விளையாண்டுச்சு. அந்த பால் இந்த ஸ்மைல் பால் இருக்கு பாருங்க, அது சாஃப்டாக இருக்கும்ல, கடி கடிச்சு கடிச்சு விட்டான். கடிச்சு விட்டதாங்க அமுதன் அழுவ போகிறான் போ. அதை கழட்டிட்ட மாதிரி உள்ளந்தாரு. அக்காவுக்கு பாய் சொல்லு. அக்காவுக்கு பாய் சொல்லு. பாய். இல்லை யாருக்கும் சீக்கிரம் அவ்வா கொடுக்காது, உனக்கு கொடுத்துச்சுடா. அங்க வேறு அமுதனை வேறு தோ பாரு.
செருப்பு போட்டு விட்றேன்.